ஆமாம், நாளைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் பவி லீவ். நீங்கள் எப்போ சாப்பிடுவீங்க? இந்தா இப்போ தான் சாம்பார் சூடு பண்ணி வச்சுட்டு வந்தேன். மாவு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். கூலிங்காக இருக்குது. அப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி செஞ்சது இருந்தது. அதை லைட்டாக சூடு பண்ணி சுடு தண்ணிக்குள்ளே வச்சுருக்கேன். சூடு பண்ணால் கொல கொலன்னு போயிடும். சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே அந்த கப் பவுலை தூக்கி வச்சா நல்லாயிருக்கும். Work mummy, bye, love you. Anika college பொண்ணா? இல்லை, ஒர்க்கிங் உமன், ஒர்க்கிங் கேர்ள். அவள் ஜிஎம்மாக இருக்கு. சூப்பர் ரச்சிமா. ஆமாம், சூப்பராக இருக்கும். சாம்பார், தோசை, அப்புறம் தேங்காய் சட்னி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி குழச்சி அடித்தா. ஆனால் என்ன, வாய்ஸில் என்னோடய வாயில் வந்து இதுவே டேஸ்ட்டே தெரியல. ஆனால் செம்மையாக இருக்கும். வாய் மட்டும் நல்லா இருந்த ராஜிமா ஒரு பாடல் பாட ஐயா இந்த வாய்ஸை வச்சுக்கிட்டா நானே இப்போ தான் மருந்து தான் இந்த மருந்து அது பேர் என்ன, ஆரஸ்பதி தைலம் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். சூப்பர் அனிகா. நோ பப்பாளி ஒர்க் பண்ணுறேன். பேசுகிறதுக்கே இங்கே தத்தம் பத்தம் பண்ணுறேன். இதில் வேற பாட்டு வேறையா. மலரே குறிஞ்சி மலரே தலைவன் சூட நீ பிறந்த பயனை நீ அடைந்தாய். அவ்வளோதான் முடியும். அந்த மானை பாருங்கள் அழகு. ஐயோ வேணாம் சாமி. மம்மி ஹெல்த்து பாருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆமாம், ஹெல்த்து பார்த்து வாழ்ந்தேன் போ. அந்தா பவி அங்கிட்டு லொக்கு லொக்குன்னு இருமுது, கடைக்கு போச்சு. ஆமாம், மெடிக்கல் ஷாப்பில் மருந்து இது டாக்டர் சீட்டு இருக்குது, போய் மாத்திரை வாங்கிட்டு வான்னா கேட்கல. நான் என்ன செய்வேன்? ஹெல்த்து நம்மளை தான் பார்க்கணும். சூப்பர் அனிகா. இந்த மானும் பெண் அந்தமான் பாடல் செம, பாடல் செம. யார் இல்லைன்னு சொன்னா? இந்த பெண்ணை தாளாட்டும் இளநீர் வேணாம், எனக்கே பிடிக்கல. யாரோ கண்ணு வச்சிட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரியும். முறைக்குது இந்த பிள்ளை. இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சதே முறைக்கிறது மட்டும்தான் தெரியும்.
ரொம்ப நாளாச்சுல என்னைய பார்த்து. இப்போ முகரக்கட்டையை காமிக்கவா? வேண்டாம். இப்போத்தான் ரீல்ஸ் கூட போட்டேன்னு பாருங்க. பயந்துட வேணாம். அனிகா, ராஜிமா உடம்பு பார்த்துக்குங்க. நீங்கள் நல்லா இருப்பா. அப்படிதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யறது? சரி, சாப்பிட்டீங்களா? சரி, போய் ரெஸ்ட் எடுங்க. நானும் போய் ரைட் ஹேண்டு மட்டும் வலிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன பிரச்சனை? லெஃப்ட் ஹேண்டு தான் வலிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரைட் ஹேண்ட் எதுக்கு வலிக்குது? அடிபட்டனால வலிக்குதா? அனிகா கரெக்ட் தான் சொல்கிறது. ஆமாம், அது சொல்லும். இதுக்கு என்ன பார்க்காமையா இருக்கு? மாத்திரை போட்டேன். ஆனால் ஊசி மட்டும் போடவே மாட்டேன். ஊசின்னா எனக்கு ரொம்ப பயம். ஆ ஆ ஸ்கேன் வரையா? அந்த கையவா? அந்த அளவுக்குலாம் அடி இல்லை. அது என்னென்ன, நானும் அக்காவும் போயிட்டு வந்தோம்ல. எல்லா திங்ஸையும் கோதுமை மாவு, மிளகா பொடி, பச்சரிசி மாவு, வேறு என்ன, இதெல்லாம் நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அக்கா. அதெல்லாம் ஒரே பேக்கில், இந்த பேக்கு ரோலிங் பேக்கில் வச்சு அடைச்சி தூக்க முடியாமல் இழுத்துட்டே வந்தோம் ரயில்வே ஸ்டேஷனில், ஸ்டெப்ஸில் எல்லாம். அது ஒரு வலி. அப்புறம் ஷோல்டர் இடிபட்டது ஒரு வலி, எல்லாம் சேர்ந்துக்குச்சு. ஸ்கேனா? அத்தி வேணாம் சாமி. சரி போய் நன்றி. என்னையெல்லாம் மறக்காமல் இருந்ததுக்கு நன்றி. இந்த பிரதீப்பைக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வரல. ம்.